ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விலையேறப்பெற்ற நாமத்தினாலே என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, மனுஷனுடைய வார்த்தை மாறிட்டே இருக்கும். அவங்க சொன்னதை சொல்லலைன்னு சொல்லுவாங்க, சொல்லாததெல்லாம் சொன்னதாக இன்னைக்கு மனதில் வைத்து நடக்கக்கூடிய மனுஷர்கள் இந்த பூமியில ஏராளம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை நம்பி இப்போ ஜெபத்தோடு கேட்க போகிற உங்களுக்கு அவருடைய சொல் அப்படியே நிறைவேற போகிறது. கர்த்தரின் சொல் என்ற தலைப்பில் இது உங்களோடு கூட சில காரியங்களை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக எண்ணாகமம் புஸ்தகத்துல 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். Numbers chapter 23 verse 19.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா?
இந்த கர்த்தரின் சொல் என்கிற வார்த்தையில மகத்துவமான ஒரு காரியம் ரகசியம் அடங்கி இருக்குங்க. நம்ம இப்ப வாசித்த எண்ணாகமம் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை உங்களுக்காக வாசிக்க போமா?
அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா?
அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? இன்றைக்கு கர்த்தரின் சொல் உங்கள் வாழ்க்கையில என்ன அவர் கடந்த நாட்களை உங்களோடு சொன்னாரோ, தம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு, தம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு, நீங்கள் தனிப்பட்ட முறையில வேத வசனத்தை வாசிக்கும் போது அல்லது தியானிக்கும் போது, இப்படிப்பட்ட தேவனுடைய வார்த்தை கேட்கும் போது கர்த்தருடைய சொல் உங்களுக்கு நேராக வந்தது இல்லையா? ஆனாதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு, அவர் சொல்லியும் செய்யாது இருப்பாராக. என் அன்பானவர்களே, கட்டாயமாய் கர்த்தருடைய சொல் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற போகிறது. அதை தான் இந்த நாளிலே நம்ம தியானிக்க இருக்கிறோம். ஆபிரகாமுக்கு அவர் என்ன சொன்னார்? நான் காண்பிக்கும் தேசத்துக்கு வா, நீ உன் இனத்தை விட்டு உன் ஜனத்தை விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்று ஆதியாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் முதல் 2-3 வாக்கியங்களை நீங்க படிக்கும்போது அங்கே கர்த்தரின் சொல் ஆபிரகாமை நோக்கி வந்தது. பிரியமானவர்களே, அவன் அறியாத காலத்துல தேவனாகிய கர்த்தர் யெகோவா என்கிற நாமம் கொண்ட அந்த பிதாவாகிய தேவனை அறிந்து கொள்ளும் முன்பாகவே, அல்லது அவருடைய தன்மை என்ன என்பதை புரிந்து கொள்ளும் முன்பாகவே கர்த்தருடைய சொல் அவன் நேராக வந்தபோது அவன் உடனே என்ன செய்தான்? எதிர்மறையா பேசாதபடி அல்லது வேறு விதமான நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் வராதபடி அவன் என்ன செய்தானா, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவனாய் புறப்பட்டு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. இதை கேட்கிற நண்பானவர்களே, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? யாருக்கு அவர் செய்ய முடியாமல் போகும் பார்த்தீங்கன்னா, கர்த்தரின் சொல் யாருடைய வாழ்க்கையில நிறைவேறாது பார்த்தீங்கன்னா, கீழ்ப்படியாதவர்களுக்கு ஒருபோதும் நிறைவேறாது. கீழ்ப்படியாதவர்கள்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து விலையேறப்பட்ட ரட்சிப்பை நமக்கு தர விரும்புகிறார். அவர் தாமே தம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை நமக்காக சிந்தினார். பரிசுத்தமான தேவனாக இயேசு நமக்காக பலியானார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், மத்திய ஆகாயத்துல மகிமையோடு கூட அவர் வரப்போகிறார். அப்படிப்பட்ட அந்த தேவாதி தேவன் சர்வ வல்லவருடைய ரட்சிப்பை கீழ்ப்படியாதவர்கள் அல்லது அவர் இலவசமாய் தருகிற பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை மனதார மனத்தாழ்மையோடு ஏற்றுக்கொள்ளாதபடி அதை புறக்கணிக்கிறவர்கள் ஒரு நாளும் ஒருபோதும் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. ஆக என் அன்பு சகோதரி சகோதரியே, கர்த்தரின் சொல் கீழ்ப்படிகிறவர்களுக்கு நிச்சயமாய் நிறைவேறும். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்மை ஒப்பு கொடுப்போமா? நமக்குள்ளாக ஒட்டி இருக்கிற கீழ்ப்படியாமை, ரட்சிப்புக்கு கீழ்ப்படிதல் வேண்டும். ரெண்டாவது, இயேசு என்ன செய்தாரு? இப்போது இடம் கொடு, இது தேவனுடைய நீதியா இருக்கு என்று சொல்லி யோவான் ஸ்நானகன் மூலமா ஞானஸ்நானம் பெற்றார். இயேசு பிறந்த உடனே ஞானஸ்நானம் பெறல. இயேசு பிறந்த உடனே என்ன செய்தாங்க? அவரை தேவாலயத்துக்கு கொண்டு சென்றார்கள் என்றுதான் பார்க்கிறோம். பிரியமானவர்களை, தயவு செய்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. இது இந்த ஸ்தாபனத்துடைய உபதேசம், இது அந்த ஸ்தாபனத்துடைய உபதேசம் என்று மனுஷனுடைய கற்பனைகளை வீணாய் பின்பற்றி கர்த்தருக்கு கோபத்தை நீங்கள் மூட்டாதபடி, கர்த்தருடைய மனதுக்கு சஞ்சலத்தை கொடுக்கிற பிள்ளைகளாய் மாறிவிடாதபடி கவனமாக இருங்க. ஆண்டவருடைய வார்த்தை, கர்த்தரின் சொல் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமானால் அவர் சொன்னதை அப்படியே செய்யக்கூடிய ஒரு கீழ்ப்படிதல், அவரையே மற்றும் பின்பற்றக்கூடிய ஒரு மனதை தேவன் நமக்கு தருவாராக. ஆக இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறின பின்பு பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இறங்கி வந்தார், அவர் மேல் இறங்கி வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக அந்த பரிசுத்த ஆவியானவருடைய உதவி இல்லாம இந்த பூமியில ஊழியத்திலேயோ தேவனுக்கு அடுத்த காரியத்திலோ ஜெயிப்பது கூடாத காரியம். ஆக நம்முடைய கவனம் சிதறாதபடி தேவனுக்கு பயபக்தியோடு நடுக்கத்தோடு உண்மை உத்தமான இருதயத்தோடு அவரை நோக்கி நம்ம கூப்பிடுவோமா? ஆக அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? யாருக்கு செய்ய மாட்டார்னா கீழ்ப்படியாதவர்களுக்கு அவர் செய்ய முடியாதுங்க. இயேசு கிறிஸ்து கூட மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தன்னை தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். அப்ப பிதா ரெண்டாம் ஆதாமாகி இயேசுவின் மூலமாய் செயல்படுத்த நினைத்த திட்டங்கள், அவருடைய காரியங்கள் எல்லாம் பத்திரமா நிறைவேறிட்டு இதுவரைக்கும் நிறைவேறின்னு இருக்கு. இனிமேல் அவருடைய என்ன பெண்டிங்கன்னா, அவர் எப்படி நான் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டனோ அது அப்படியே வருவேன்னார். அந்த மத்திய ஆகாயத்தில் இயேசு தன் தூதர்களோடு நாம் எல்லோரும் அவரோடு கூட சேர்ந்து இந்த பூமியில ஆட்சி செய்யும்படி கர்த்தருடைய கிருபையினால வரப்போகிறோம். எத்தனை பேர் இதுக்கு ஆயத்தப்படுறீங்க? எத்தனை பேர் கீழ்ப்படிந்திருக்கிறீங்க? ஆக பாவ மன்னிப்பு நிச்சயம் பெற்றால் மாத்திரம் போதாது, இயேசுவோடு கூட உடன்படிக்கை செய்யணும். பூமியிலே கிறிஸ்து இயேசுவை ஞானஸ்தானத்தின் மூலமாய் கிறிஸ்து இயேசுவை தரித்து கொண்டீர்களே என்று பேதுரு சொல்றார். ஆக இந்த கேட்கிற அன்பர்களே, நாம் கீழ்ப்படியும் போது நம்மை உயர்த்துவது கர்த்தருடைய சொல். ஆக அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாராக. ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கு அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரா? ஞானஸ்தானம் பெற்ற உங்களுக்கு அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாராக. பரிசுத்தாவி பெற்ற நீங்க ஆண்டவருடைய வார்த்தை சொல்லானது உங்கள் வாழ்க்கை நிறைவேறாமல் போகுமா? நிச்சயமா நிறைவேறும். ஒருவேளை தாமதம் ஆவது போல் நம்முடைய பார்வைக்கு தெரியும், ஆனால் கர்த்தர் தாமதம் பண்ணார். அவர் வாக்கு தத்தம் பண்ணினபடியே சீக்கிரம் வரப்போகிறார். ஆக என் அன்பானவர்களே, இந்த பூமியிலே நாம் பார்க்கிற ஏமாற்றங்கள் அல்லது நம் மனதுக்கு சஞ்சலமா இருக்கக்கூடிய பலவிதமான ஏமாற்றங்கள், கவலைகள், துயரங்கள், வியாதிகள். இப்போ எங்கே பார்த்தாலும் புது புது வைரஸுக்கு பேரை கொடுத்து வர அனுப்பிட்டே இருக்காங்க. நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், இந்த மருந்து தயாரிக்கிற கம்பெனியெல்லாம் இந்த மீடியாவுக்கு நல்ல பணத்தை கொடுத்து நல்லா பிரபலப்படுத்தி விடுங்கப்பா, இன்னும் மக்களை நல்லா பயமுறுத்தி விடுங்க சொல்லி எல்லாரையும் பயமுறுத்தி கடைசியாக எல்லாரும் எங்கே வருவாங்க? அதே மருந்து கம்பெனிக்கிட்ட வந்து எங்களுக்கு மருந்து கொடுங்க, எங்களை காப்பாற்றுங்கன்னு கதற போகிறாங்க. இது உலகத்திலே நாம் பார்க்குறோம். ஆனால் கர்த்தர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் என்ன சொன்னார்? நான் என் தழும்புகளாலே உன்னை குணமாக்குவேன், உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறாரே. ஆக தயவு செய்து எந்த வியாதியை குறித்தோ எந்த தீங்கை குறித்தோ முதலாவது பயப்படாதீங்க. Do not fear about any worldly things. I'm telling you about your sickness or about your need. உங்கள் தேவையை குறித்தோ அல்லது வியாதி குறித்தோ நீங்கள் பயப்படாதீங்க. முதலாவது அந்த தூக்கி எறிங்க அந்த சிந்தையை. தேவனாகி கர்த்தர் நமக்கு பரிகாரியாக இருக்கிறார். சிலுவையில் அவர் நமக்காய் பரிகாரம் பண்ணியிருக்கிறார். நிச்சயமாய் அவர் நமக்காக மகிமையோடு கூட வரப்போகிறார். ஆக நிறைவேற்றுவார். அவர் வருகை குறித்து சொன்ன காரியங்களை நிச்சயம் அவருடைய கர்த்தரின் சொல் நிறைவேற்றும். கர்த்தர் தன்னுடைய ரகசிய வருகை குறித்து சொன்ன காரியங்களும் நிறைவேறும். இப்படி பல காரியங்கள் வேதாகமத்தில் உண்டு. ஆக கீழ்ப்படுகிறவர்களுக்கு தான் அவர் மேற்கொண்டு தமது ஆவியை தந்து அவர்கள் புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, கர்த்தருடைய கிருபையினால ஆவியில வளர, வசன அறிவில வளர, வார்த்தையில எந்த விதமான வலது பக்கம் இடது பக்கம் சாயாதபடி நேர்த்தியா நடக்க ஆவியான உதவி செய்வார். இது எல்லாவற்றுக்கும் அஸ்திபாரம் கீழ்ப்படிதல் தான். இயேசு கீழ்ப்படிந்தார், நாமும் கீழ்ப்படிவோம். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த தீர்க்க தரிசன வார்த்தை கேட்டு கர்த்தரின் சொல் அது என்ன? அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாமல் இருப்பாரா? நீர் என்ன சொன்னீர் ஆபிரகாமுக்கு? உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீர். அது எல்லாவற்றுக்கும் அஸ்திபாரமே. அவர் கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனாரப்பா. முதலாவது முதலும் கோணல் முற்றிலும் கோணல் உலக மனுஷன் சொல்றான். ஆனால் ஆபிரகாம் முதல்ல தேவனுக்கு பிரியமா நடக்க ஆரம்பிச்சார். கடைசி வரைக்கும் கர்த்தருடைய சொல் அவர் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறினது போல உம்முடைய ஊழியக்காரனை ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். கேட்ட வார்த்தைப்படி ரட்சிக்கப்படக்கூடாதபடி இன்னும் ரகசிய துணிகிற பாவங்கள் இருக்கிற மனிதர்கள் ஆண்டவரே தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு உம்மிடத்தில் திரும்ப உதவி செய்யும். இன்னும் முழுகி ஞானஸ்தானம் பெறாதபடி ஆண்டவர் இந்த சபை அந்த சபை நாங்கள் இதாக்கும் அதாக்கும் என்று சொல்லி தங்கள் வாழ்க்கையின் நரகத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிற கீழ்ப்படியாமினாலே நரகத்துக்கு தள்ளப்படுவார்களே, அந்த அக்கிரமத்துக்கு பாவத்துக்கு உம்முடைய ஜனத்தை விலக்கி காத்து இயேசு செய்தது அப்படியே செய்ய ஆவியானவரே உதவி செய்யும். உம்முடைய அழைப்பை பெற்று தூயாவின் வல்லமை பெற்று கனி கொடுக்க அருள் தாரும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைப்படியே இன்னும் எங்கள் கீழ்ப்படிய கற்றுத்தாரும். புகழும் துதி உமக்கு மீட்பர் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த light of the world ministry மேற்கொண்டு தேவனுக்கு நீங்கள் கனி கொடுக்க உதவி செய்கிறபடினால் தொடர்ந்து இந்த ஊழியத்தை ஜெபிக்கவும் பங்கு பெறவும் மறக்க வேண்டாம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் எதிர்காலத்தையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. மறந்துடாதீங்க, கீழ்ப்படிதல் உள்ளவர்களுக்கே கர்த்தருடைய சொல் நிறைவேறும். இந்த கீழ்ப்படிதலோடு இந்த வார்த்தையை பிறருக்கு நாம் பகிர்ந்து கொள்வோம். God bless you.